ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புறா வளர்ப்பு முறை, அவற்றுக்கு வரும் நோய் மற்றும் அதற்கான தீர்வை புறாவும் நாமும் சேனலை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் செய்யக்கூடிய வீடியோ உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. புறா வளர்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே புறாக்களுக்கு பலவிதமான நோய்கள் ஏற்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுக்கா நோய், கண்வலி, அம்மை, தலை சுற்றல் நோய், இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் இந்த நோய் வந்து புறாவுக்கு இப்போ இருக்குது அப்படின்றது. ஸோ அதனால் பார்த்த உடனே தெரிஞ்சிட்டதுனால நம்ம அதுக்கேற்ற மருந்தை கொடுத்து சரி பண்ணிடலாம். நம்ம கண்ணுக்கு புலப்படாமல் புறாவின் உடலிலேயே ஒட்டி கொண்டு வாழக்கூடிய ஒரு பேனை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பேன் உடலில் வளர்றதுனால புறாவுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், இந்த பேனை நம்ம எப்படி அழிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த பேன் வந்து பார்க்குறதுக்கு ஈ மாதிரியே இருக்கும், ஆனால் தட்டை வடிவில் இருக்கும். ஸோ தட்டை வடிவில் இருக்கிறதுனால புறா இறகு இடுக்குகளில் ரொம்ப சுலபமாக நுழைந்து அங்கேயே வாழ்ந்துட்டு வரும். இது என்ன பண்ணுன்னா, புறாவின் இறகு இடுக்குகளில் முட்டையிட்டு இனப்பெருக்கம் பண்ணி புறாவினுடைய ரத்தத்தையே உட்கொண்டு அங்கேயே வாழக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி. இந்த ஒட்டுண்ணியால் என்னென்ன பாதிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா, புறாவினுடைய இரத்த அளவு வந்து குறையுது மற்றும் உடல் வெப்பநிலை வந்து அதிகமாகுது. இதனால் என்ன ஆகும்னா, புறாவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தின்றது குறைஞ்சிட்டே வரும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது நீங்கள் என்ன தான் ஆரோக்கியமான உணவு கொடுத்தாலும் அது அந்த உணவுக்கான சக்தியை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அதோட உடம்பு வந்து மாறிடும். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா என்ன ஆகும்னா, நீங்கள் கொடுத்த உணவெல்லாம் வந்து கக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சுக்கா நோய் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. உணவை எல்லாம் கக்கிடுச்சு அப்படின்னா அதுக்கு தேவையான சக்தி கிடைக்காது. ஒரு நான்கு ஐந்து தினங்கள்லேயே நம்ம புறா வந்து இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து ஆரம்பத்திலே பார்த்துட்டோம் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ இந்த பேனை அழிக்கிறது எப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூச்சிக்கொல்லி மருந்து. இது வந்து நார்மலாக ஒரு வெட்டினரி மெடிக்கல் ஷாப்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இதன் பேர் வந்து கெல்டிக். இது வந்து ஒரு பேக்கெட் ஐந்து கிராம் இருக்கும். ஐந்து கிராமை வந்து நீங்கள் ஐந்து லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்தலாம். புறாவின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பத்து கிராம் வாங்கி பத்து லிட்டர் தண்ணியில் பயன்படுத்திக்கலாம். இதை எப்படி நம்ம பாதுகாப்பான முறையில் பயன்படுத்தி நம்ம புறாவினுடைய உடலிலிருந்து அந்த ஒட்டுண்ணியை, அந்த பேனை வந்து அழிக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வாங்க நண்பர்களே, இப்போ நான் வந்து உங்களுக்கு அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை எப்படி பாதுகாப்பான முறையில் பயன்படுத்துறது அப்படின்றத கம்ப்ளீட்டாக காமிக்கிறேன். இதுக்கு முதல்ல நமக்கு தேவையானது பத்து லிட்டர் தண்ணி. ஸோ என்கிட்ட வந்து இருபது புறாக்கள் இருக்குது. அதுக்காக நான் ரெண்டு பேக்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ரெண்டு பேக்கெட் வந்து பத்து கிராம், பத்து கிராமுக்கு பத்து லிட்டர் தண்ணின்ற கணக்கில் இதை நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இதுதான் நான் சொன்ன பேக்கெட். குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அங்கே நம்ம இதை ஓப்பன் பண்ண வேணாம். தனிமையாக ஒரு இடத்துல எடுத்துகிட்டு வந்து நம்ம அங்கே அதை யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்க்குறதுக்கு சுண்ணாம்பு கட்டிகள் மாதிரி இருக்கும். ஸோ நல்லா அதை வந்து பவுட்ரு ஆக்கிட்டு பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி பக்கெட்டில் போடுங்க. தண்ணியில் இதை போட்டதுக்கு பிறகு நல்லா கலக்குங்க. ஏன்னா அடியில் வந்து உங்களுக்கு அது மாவு மாதிரி நின்றுட்டுருக்கும். நல்லா அது தண்ணியில் வந்து டைல்யூட் ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து புறாக்களின் உடம்பிலிருந்து அந்த பேனை வந்து கொல்றதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா கலக்கியாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணியோட நிறம் மாறி இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு புறாவாக நம்ம எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியில் வந்து டிப் பண்ணி எடுக்கணும். பொதுவாக வந்து புறாக்களுடைய இறகுல வந்து நீர் வந்து அவ்வளோ சுலபமாக ஒட்டாது. ஸோ ஒரு ஒரு புறாவுக்கும் நம்ம நல்ல நேரம் எடுத்து அதோடைய இறகு முழுவதும் நனையிற மாதிரி அதை நம்ம வந்து யூஸ் பண்ணணும்.
கழுத்து வரைக்கும் டிப் பண்ணுங்கள். கழுத்துக்கு மேலே, ஏன்னா அது வந்து தண்ணியை குடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கண்ணில் படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப வீரியம் மிகுந்த பூச்சிக்கொல்லி மருந்துன்றதுனால நம்ம வந்து கழுத்து வரைக்கும் அதை டிப் பண்ணுறோம். நல்ல வால் இறகுகள், ரெக்கைகள் எல்லாத்தையுமே நல்லா விரித்து அந்த கேப்பில் இருக்கிற ஈ வந்து அந்த தண்ணியில் படுற மாதிரி நல்லா காமிக்கணும். ஏன்னா அந்த பேன் வந்து சின்ன சின்ன கேப்பில் கூட போய் நின்றுக்கும். அந்த இடத்துல நீர் புக முடியல அப்படின்னா ஸோ அதுவும் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா ஒரு ஒரு இறகாக பொறுமையாக நேரம் எடுத்து ஒரு ஒரு இறகாக எடுத்து அந்த தண்ணியில் நல் நல்லா நனையிற மாதிரி காமிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மேலே வருது அந்த ஈ. ஸோ அதை தண்ணியில் டிப் பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்துலேயே மயங்கி அதன் பிறகு இறந்துடும் அது. நல்லா முதுகு பகுதி, நெஞ்சு பகுதி, அடியில் மலத்துவாரம் எல்லா இடத்துலையுமே நீர் படுற மாதிரி நல்லா நனைச்சிருங்க புறாவை. கால் இடுக்குகள், கழுத்து வரைக்கும் கம்ப்ளீட்டாக நனைஞ்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் நெஞ்சு பகுதியிலலாம் தண்ணி படவே இல்லை. ஸோ அங்கெல்லாம் நம்மளாம் வந்து தண்ணியை வந்து படுற மாதிரி புறாவை நனைக்கணும். சப்போஸ் நீங்கள் முக்கும்போது புறா வந்து தண்ணியை குடிச்சிருச்சு அப்படின்னா உடனே அதுக்கு நல்ல நீர் கொஞ்சம் நிறைய கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும் புறா. முடிஞ்ச வரைக்கும் கழுத்து வரைக்கும் நனைங்க. பார்த்திங்கன்னா புறா நல்லா நனைஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறமா இதை வந்து நல்ல வெயில் அடிக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து அதை உலர விடணும். இந்த மாதிரி ஒரு ஒரு புறாவுக்கும் நீங்கள் நேரம் எடுத்து பண்ணணும். குறைஞ்சது ஒரு புறாவுக்கு பத்து நிமிஷமாவது எடுக்கும். ஏன்னா புறாவுடைய இறகுகளில் வந்து சுத்தமாக தண்ணி வந்து ஒட்டவே ஒட்டாது. முழுவதுமாக நனைஞ்சிருச்சு புறா. நம்ம வந்து புறாவை ரொம்ப மென்மையாக கையாளணும். ஏன்னா அது ரொம்ப சாஃப்டான உயிரி. தண்ணியில் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப போட்டு அமுக்கிடக்கூடாது. ஸோ நல்லா நனைஞ்சதுக்கு பிறகு வெயிலில் நல்லா மதிய நேரத்தில் முதல்ல நீங்கள் இதை பண்ணணும். வெயிலில் விட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே புறா வந்து மொத்தமாக காஞ்சி.
பாருங்கள், அதால் பறக்கக்கூட முடியல, அந்தளவுக்கு தண்ணி வந்து இறக்கையில் நல்லா ஒட்டி இருக்குது. இதுதான் வந்து சரியான முறை. இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க எல்லா புறாக்களுக்குமே நீங்கள் இந்த தண்ணியை பயன்படுத்தி வெயிலில் நல்லா உலர விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு கூண்டுக்குள்ளே போகிற மாதிரி அலோவ் பண்ணாதீங்க. கூண்டுக்கு வெளியிலேயே நீங்கள் வெயிலில் நல்லா உலர விட்டுருங்க. பறக்காத புறாக்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கும் நீங்கள் இதே மாதிரி நல்லா செஞ்சுட்டு வெயிலில் விட்டுருங்க. பாருங்கள், இதுதான் நான் சொன்ன அந்த பேன். பார்க்குறதுக்கு ஈ வடிவிலேயே இருக்கும், ஆனால் தட்டையாக இருக்கும். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.